இன்று மாட்டு பொங்கலை முன்னிட்டு மாலை 6 மணிக்கு நந்தி பகவானுக்கு பழங்கள் மற்றும் காய்களால் அலங்கரிக்கப்பட்டு பூஜைகள் நடைபெற்றன.
மகாகாலேஸ்வராய நமः, ஓம் சர்வேஸ்வராய நமः, ஓம் ராவணேஸ்வராய நமோ நமः, ஓம் சண்டிகேஸ்வராய நமः, ஓம் சனீஸ்வராய நமः, ஓம் சர்வேஸ்வராய நமோ நமः, ஓம் கோசங்க தேவதாभ्यो நமோ நமः. சர்வோபசாரான் சமர்ப்பயாமி. ஓம் வ்யோமவ்யாபினே வ்யோமரூபாய சர்வவியாபினே சிவாய அனந்தாய அநாதாய அநாசிரிதாய த்ருவாய சாஸ்வதாய யோகபீட சம்ஸ்திதாய நித்யயோகினே தியானஹாராய ஓம் நம சிவாய சர்வபிரபவே சிவாய ஈசானமூர்த்தாய தத்புருஷவக்த்ராய அகோரகதஜாய வாமதேவகுஹ்யாய சத்யோஜாதமூர்த்தயே ஓம் நமோ நமः. குஹ்யாதிகுஹ்யாய ரோத்ரே அனிதனாய சர்வவித்யாதிபாய சர்வயோகாதிகதாய ஜோதிரூபாய பரமேஸ்வரபராய அச்சேதனாச்சேதன யோகம் சர்வேஸ்வராய நமः. ஆலயஸ்தித அதிசீக்கிரமேவ மகாகும்பாபிஷேக பிராப்த்யர்த்தம் சகல சங்கட நிவாரணார்த்தம் ராஜசங்கட தர்ம சங்கட சகல சங்கட நிவாரணார்த்தம் மகாநந்திகேஸ்வர சுவாமி அனுகிரக பிரசாதம் குரு குரு நமோ நம. சிவா திருச்சிற்றம்பலம்.
ஹரஹர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, அண்ணாமலை வண்ணா போற்றி,
அன்னாரமுத கடலே
காவாய் கனகதிரளே போற்றி,
கைலை மலையானே
வில்லால் வியன் அரண் எய்தாய் போற்றி,
வீரட்டன் காதல் விமலா போற்றி.
சிற்சபேச திருச்சிற்றம்பலம். பூவியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கண்மிதப்பில் அணிந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊர திருத்தால் போற்றி போற்றி. சலம்பூ ஓடு தூவம் மறந்தறியேன் தமிழோடிசை பாடல் மறந்தறியேன் நலந்தேங்கினும் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன் உழந்தார் தலையில் பலி கொண்டுழல்வாய் உடலுள் ஒரு சூளை தவிர்த்தருளாய் அளந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
இகபர சௌபாக்கியம் அருள்வாயே. அசுர அசுர.